ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வீட்டிலருந்தே பெண்கள் வந்து என்னென்ன வேலைங்க செஞ்சு சம்பாதிக்கலாங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் வந்து காது கொடுத்து கேளுங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. நீங்கள் வந்து நம்மளுடைய சேனலை பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் பாருங்கள். அதில் நீங்கள் என்னென்னலாம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய வேலைங்களை பயனுள்ளதாக மாற்றலாங்கிறத பற்றி நான் டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாருமே வந்து யோசிக்கக்கூடியது, குழந்தைய பார்த்துட்டு நம்மளால் எப்படி வேலை போக முடியும், பக்கத்துலேயே தான் வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும், ஆனால் அது டைமிங் செட் ஆகாது, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் நம்ம வீட்டிலே பண்ணுறது வந்து நம்மளுக்கு நம்ம தான் முதலாளி, நம்ம எடுத்து செய்கிறது தான் வேலை, நம்மளுக்கு நம்ம யோசிக்கிறது தான் ப்ராஃபிட். அது மாதிரி நம்ம என்ன வந்து இந்த வெயில் காலத்தில் பண்ணலாங்கிறத பற்றி நான் அதில் சொல்லியிருக்கேன், சொல்ல போகிறேன். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னுமே நிறைய நிறைய வீடியோஸ் வந்து நான் போஸ்ட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். உங்களுடைய ஆதரவு வந்து எனக்கு தேவை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் இதில் சொல்ல போகிறது, நான் சொன்னோன்னே வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிடுவீங்க. ஆனால் அதை வந்து நான் எப்படியெல்லாம் அந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணலாங்கிறத பற்றி சொல்கிறேன். இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட ஒரு 1500 ரூபாய் இருந்தால் போதும். இது வந்து என்னங்க நீங்கள் இவ்வளோ ரேட் சொல்கிறீங்க, நீங்கள் வந்து யார்கிட்டேயும் அந்த காசை கொடுக்க போகிறது கிடையாது. ஒரு சீல் மிஷின் வாங்க போகிறோம் நம்ம வந்து. அதாவது இப்போ ரஸ்னா, மோர், தயிர்லாம் போடுறல, அதை சீல் பண்ணுறதுக்கான மிஷின் அது வந்து ஒரு 800 ரூபா இல்லை 700 ரூபா வச்சுக்கோங்க. மீதி வந்து சர்க்கரை, பால், தயிர் அந்த மாதிரி நம்ம வந்து வாங்க போகிறோம். அது கூட டைகர் எசன்ஸ், ரோஸ் மில்க் எசன்ஸாக இருக்கட்டும், பாதாம் மில்க் எசன்ஸாக இருக்கட்டும், அதோட ரேட்டு 25 ரூபா, 25 ரூபா இவ்வளோ தான் இருக்கும். சர்க்கரை, பால், தயிர் இதுதான் வாங்க போகிறோம். இந்த வெயில் காலத்தில் மோர் போட்டு நம்ம வந்து கடைங்களுக்கு, நம்ம பக்கத்தில் இருக்கிற கடைங்களுக்கு கொடுத்தா ஒரு பேக்கெட் வந்து ஒரு 5 ரூபான்ற ரேட்டுக்கு கொடுங்க. கஸ்டமர், அதான் அது கடையில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம வந்து ப்ராஃபிட் கொடுக்கணும். அவங்கள வந்து எக்ஸ்ட்ரா உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வச்சு விற்றுக்கோங்க சொல்லிடுங்க. நம்ம வந்து லாபத்துக்கு தான் விற்கணும், நஷ்டத்துக்கு விற்கக்கூடாது. நம்மளுடைய பொருள் வந்து தரமாக இருக்கிற பட்சத்தில் நம்ம அதை வந்து நஷ்டத்துக்கு விற்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து என்னென்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ரோஸ் மில்க் போடலாம், பாதாம் மில்க் போடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோர் போடலாம். மோர் வந்து நிறைய பேர் வந்து வயசானவங்க கூட கடையில் சில்லுன்னு வாங்கி குடிக்க ஆசைப்படுவாங்க. அதே பார்த்திங்கன்னா ரோஸ் மில்க், பாதாம் மில்க்லாம் குழந்தைங்க வந்து வீட்டில் இருக்கிற குழந்தைங்க வந்து அம்மா கிட்ட கேட்டு வாங்கி குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்கள் கடைங்களை, உங்களுக்கு நியர்பை இருக்கிற கடைங்களை நீங்கள் டார்கெட் பண்ணி உங்களுடைய ப்ராடக்ட் போடுங்க. எடுத்தோடனே ரொம்ப அதிக அதிகமாக போட்டுறாதீங்க.
அந்தந்த கடைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 10 10 பாக்கெட் போடுங்க. அதுக்கப்புறம் அவங்க கேட்குற இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அதிகமாக கூட போட்டுக்கலாம். ஐயே இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இதுவும் ஒரு வேலை தான். ட்ரை பண்ணி பாருங்கள், ப்ராஃபிட் வந்து நல்லாவே கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே வெயில் காலத்தில் இன்னொரு வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வத்தல் இடுறது. கஞ்சி வத்தலாக இருக்கட்டும், அப்புறம் பார்த்தீங்கன்னா அதான் சாப்பாடு வத்தலாக இருக்கட்டும், ஜவ்வரிசி வத்தலாக இருக்கட்டும், உங்களுக்கு என்ன வத்தல் செய்ய வருதோ நீங்கள் வந்து அந்த வத்தலை வந்து இந்த வெயிலில் நம்ம நின்னாலே காஞ்சி போயிடுவோம். நம்ம போடுற வத்தல் எவ்வளோ சீக்கிரமாக காயும்னு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் போட்டு போட்டு வந்து நல்லா வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வெயில் காலத்தில் எவ்வளோ எவ்வளோ உழைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு மழை காலத்தில் சம்பாதிக்க முடியலன்றதை வந்து நீங்கள் வந்து இப்போ செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் மழை காலத்துலேயுமே நீங்கள் வந்து இதை வந்து பேக் பண்ணி சேல் பண்ணலாம். மழை காலத்தில் சும்மா இப்போ நீங்கள் வத்தல் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மழை காலத்துக்கு நீங்கள் நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுறீங்க. மழை காலத்துக்கும் நீங்கள் வந்து அந்த வத்தலை பேக்கெட் பண்ணி பேக்கெட் பண்ணி கொடுக்குறப்போ மழையை பார்த்துட்டே நிறைய பேர் வீட்டில் ஐயோ வெளியில் போக முடியலையேன்னு சொல்லிட்டு உங்கள் வத்தலை தான் எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த டைம் உங்களுக்கு நிறைய வந்து ப்ராஃபிட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வெயில் டைமை வேஸ்ட்டு பண்ணாமல் வத்தல்லாம் விட்டு சேர்த்து வச்சுக்கோங்க. வெயில் டைமில் நீங்கள் சேர்க்குறதையும் அப்படி அப்படியே சேல் பண்ணிகிட்டே இருங்க, விட்டுட்டே இருங்க. அதே மாதிரி ஒர்க் பண்ணிகிட்டே இருங்க. இந்த ரெண்டு வேலையும் நீங்கள் மாற்றி மாற்றி பண்ணாலே மாதம் 10,000 வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். இது சிம்பிளாக இருந்தாலும் இது சூப்பர் ஐடியா தானே. அதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில பேருக்கு செய்ய தெரியல, செய்யறதுக்கு முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த பேக்கெட் வந்து 10 ரூபா தான், இத்தனை கிராமு 10 ரூபா தான், நீங்கள் காமிச்சு பாருங்கள், அந்த பேக்கெட் வந்து 10 ரூபாய்க்கு வாங்க முடியும் அப்படின்ற பட்சத்தில் அவங்க சரிம்மா ஒரு 2 கொடு, சரிம்மா ஒரு 3 கொடுன்னு வாங்கி வச்சுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய நெய்பர்ஸ், குழந்தைங்களோட ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுடைய அம்மாக்களை நீங்கள் டார்கெட் பண்ணி நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். மெயினாக வந்து வத்தல் பொறுத்த வரைக்கும் கல் மண் தூசிலாம் இருக்கக்கூடாது. நம்ம வந்து நல்லா வந்து சுத்தமாக செய்யணும். அதெல்லாம் பார்த்து செஞ்சுக்கோங்க. சப்போஸ் கல் கில்லுன்னு கடிப்படுற பட்சத்தில் அவங்க வந்து வாங்குறத விட்டுடுவாங்க. அதனால கொஞ்சம் பார்த்து வந்து செய்யுங்க. உங்களுக்கு என்னென்னலாம் வெரைட்டியில் வத்தல் செய்ய தெரியுதோ அவ்வளோ வெரைட்டியுமே நீங்கள் வந்து பண்ணி கொடுக்கலாம். இது வந்து சின்ன சீப்பாக இருக்கேன்னு நினைக்காதீங்க, இது சூப்பரான ஐடியா. குழந்தைங்கள வச்சுட்டே நம்ம வீட்டிலேருந்து செய்யக்கூடியதுக்கான இந்த ரெண்டு வேலையுமே நம்மளுக்கு எப்போவுமே வந்து பெஸ்ட்டாக தான் இருக்கும். உங்களுக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்கும். டைமிங் கூட நீங்கள் நினச்சறப்போ வத்தல் விடலாம். இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, டயர்டாக இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். நீங்கள் யாருக்கும் கீழே அடிமையாக நின்று வேலை செய்ய போகிறது கிடையாது. யாராச்சும் உங்களை திட்டிடுவாங்களோன்ற பயமும் இருக்க வேணாம். அதே மாதிரி தான் ரோஸ் மில்க், பாதாம் மில்க், மோரா உங்களுக்கு பிடிச்ச டைமிங்கில் நீங்கள் போட்டு கொடுத்து உங்களுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.